ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க பார்ப்போம். கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் குட்டி கத்திரிக்காய், நான் உங்கள்கிட்ட என்ன கத்திரிக்காய் இருக்குது, ஆனால் குட்டி கத்திரிக்காய் எடுக்கிறது ரொம்ப பெட்டருங்க. குட்டி கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க, ரெண்டுமே எடுத்திருக்கேன். ஏன்னா மசாலா தேவையில்லையே, தேங்காய் அரைச்சி ஊற்றுறது இல்லை, அதனால் மசாலா தேவைக்கு ரெண்டுமே எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், வர மிளகாத்தூள், மஞ்சத்தூள். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஏற்கனவே வடச்சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் காஞ்சிட்டு கத்திரிக்காய் போட்டு எண்ணெய் வணக்கலாம். நாலு நாளாக கட் பண்ணிக்கிறேன். நான் ஆறாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் நல்லா வணங்கும். எண்ணெயில் நல்லா வணங்கிக்கணும். இதை நம்ம நல்லா எண்ணெயில் நல்லா வணங்கிட்டோன்னா நம்ம மசாலாலாம் போட்டால் நல்லா பிடிக்கும். கொஞ்சம் நல்லா சுண்டுனாப்பில் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி நல்லா வந்துடும். தண்ணியில் அரை மணி நேரம் இப்படி வதக்கி விடுங்க, கொஞ்சம் நேரம் ஆகும். கத்திரிக்காய் ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க, இது போதும். ஏன்னா நம்ம குழம்புல போட்டாலும் உடஞ்சி போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் இருக்குது மசிச்சு எப்படி இருக்குது கொல கொல கொலன்னு. நம்ம இதில் அப்படியே தாளிப்பு போட்டுக்கலாம். கடுகு, அதே எண்ணெயில் செஞ்சிடலாம். கத்திரிக்காய் தண்ணி போல் இருக்குது, எடுத்துகிட்டே வரேன்.
அப்புறம் கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு லைட்டாக லைட்டாக போட்டு வெந்தயம், சீரகம், வெங்காயம் போட்டுடலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுருக்குங்க. கருவேப்பிலை, உப்பு, வெங்காயம் வதங்கிறதுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாங்க. ஆனால் நறுக்கி போடுறத விட தோல் தோலாக இருக்கும். அதுக்கு நம்ம மிக்சியிலே 2 தக்காளி போட்டு அடித்து விட்டோம்னா மசாலோட மசாலா நல்லாயிருக்கும். நான் வரமிளகாத்தூள் சக்தி மசாலா எடுத்துருக்கேங்க. நீங்கள் காஷ்மீர் தூள் சேர்க்குறது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கலருக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
தக்காளி வதங்கிடுச்சு. மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு மசாலு. பச்சை வாசனையெல்லாம் போய் நமக்கு வாசனை தெரியுங்க. இதில் எண்ணெய் திரண்டு வர மாதிரி எண்ணெய் பசு தெரியுதுங்களா? நம்ம அந்த டைம் பச்சை வாசனையெல்லாம் போய் நம்ம புளி கரைச்சி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம தக்காளி மிக்சியில் வச்சு தக்காளி புளி நிறைய ஊற்ற வேண்டாங்க, ரொம்ப புளிப்பானாலும் நல்லா இருக்காது. சின்ன புளி தான் எடுத்துருக்கேன். தக்காளி மிக்சியில் அதுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு பார்த்துட்டு உப்பு போடணும். உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். காரம், உப்பு, புளிப்பு, தக்காளி புளிப்பே போதுங்க. இதில் வத்த குழம்புக்கு தான் வெல்லம் போடு, இதுக்கு வெல்லம் போட தேவையில்லைங்க. நம்ம தக்காளி மிக்சியில் அடித்து போட்டிருக்கனால அதே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வெல்லமெல்லாம் வேண்டாம், டேஸ்ட் போதும். கொதிக்கிட்டாங்க, மூடி வச்சு கொதிச்சுக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு குழம்பு ரெடி ஆச்சு. நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டுடலாங்க. கத்திரிக்காய் பார்த்திங்களா வதக்கி வச்சோன்னே இப்படி ஆகிட்டு இங்கே நம்ம இதை அப்படியே போட்டு ஒரு கொதியில் வைக்க வச்சு.
கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இங்கே வயலட்டு கத்திரிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் எடுத்தாலும் இன்னும் சின்னதாக. எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கி வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணிக்கலாங்க. மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெப்பரு, அரிசி மாவு, கடலை மாவு, ஆதித்ய மசாலா தூள் இருக்கு இல்லைங்க, இந்த தூளில் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி இதை ஃபஸ்ட்டுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி, வாழைக்காய் வறுவலும் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும், செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கொடுங்க. அப்போ எங்கள் ஊர்லெல்லாம் மழையாக பெஞ்சிட்ருக்கு. இடையில உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிட்ருக்கா எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.